பார்வதி அது இவ்வளவு நான் கவனிக்கவே இல்லையே ஆமா என்ன இப்படி எங்க அழைச்சுக்கா போன பிறகு நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் மகாலட்சுமி மாதிரி இருக்காளே பேரு கூட லட்சுமி தான் ஆனா தரித்திர தேவத்தின் பார்வை சம்பூர்ணமா இருக்கு அதுக்கு நான் என்னம்மா செய்வேன் இவங்க படுற கஷ்டத்தை பாக்குறப்போ இவங்களுக்கு முந்தையே என் உயிர் போயிடக்கூடாதான்னுதான் நானும் ஆசைப்படுறேன் சச்ச எல்லாம் சொல்லாதே இவளை அவன் கையாவது புடிச்சு கொடுத்துட்டேன்னா இந்த உலகத்துல என் வேலையே தீ என்னம்மா நீங்க என்ற ராணி மாதிரி இருக்கா என் கையிலயே புடிச்சு கொடுக்குறேங்கிறீங்களே இவளுக்கு என்ன குறைச்ச நீங்க கவலைப்படாதீங்க இவளை என் வீட்டு மருமகளா நானே அழைச்சுக்கிறேன் ஆரோதி நான் கேக்குறதெல்லாம் நிஜம்தானா கேட்கறதெல்லாம் கல்யாணம் நடக்கிறதையும் பார்க்கத்தான் போறீங்க என் கிட்ட கலந்து பேசி உங்களுக்கு நல்ல பதிலா சொல்லு சொல்லி உன் வீட்டு வாசல்ல வந்து நின்னு போகுது அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க நீ ஒண்ணும் செய்ய மாட்டான் இந்த பாரு நாம ரெண்டு பேரும் உங்க அப்பா கிட்ட போய் எனக்கு எங்க அப்பா யாரு உங்களுக்கு தெரியுமா என்ன சார் நீ இப்படி எல்லாம் கேக்குற இத்த நாளா உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறேன்னு அந்த போர்ட கூடுவா நான் படிக்காம இருந்திருப்பேன்

உனக்காக இன்னும் பொறுமையா இருக்கேன் கண்ட்ரோல் அவுட் ஆச்சு அப்புறம் என் வேலை வருத்தப்படாது என்ன பண்டியாடா இப்பதான் உங்களை பத்தி உங்க அப்பா கிட்ட பேசிட்டு வரேன் அப்படியா நானும் உங்க ரெண்டு பேருக்கிட்ட பேசலாம் தான் வந்துட்டே இருக்கேன் என்ன சமாச்சாரம் சமாச்சாரம் வந்து சொல்லுடா ரமி நான் முடிவு பண்ணிட்டேன் நாங்களும் தான் முடிவு பண்ணிட்டோம் என்னை பத்தி என்னை பத்தியா உன் கல்யாணத்தை பத்தி

இப்ப நீங்க என்ன பண்ண பத்தி சொல்றீங்க ஏண்டா ஓஹோ கிரேட் கிரேட் நான் சொல்றது மிலிட்ரி ஆபீசர் டாக்டர் தாரணிய பத்தி என்னடா சொல்றேன் என்ன மம்மி இது நான் பேச வேண்டிய டைலாக்ல நீங்களே பேசி எனக்கு சான்ஸ் எல்லாம் பண்றீங்களே விநாயகருக்கு முன்னாலே வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன்டா நான் மட்டும் என்ன சாதாரண இடத்துலயா வாக்கு கொடுத்துருக்கேன் அதாவது பூர்ணசந்திரன் தலைமையிலே பொங்கி எழும் கடல் அலியின் முன்னாலே என் தாரணிக்கு பிராமிஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன் அத்தை விட ஒரு பூரண சந்திரன் கடவுள் பெருசா போச்சா அவங்க தானே கண்கண்ட தெய்வம் மகாலட்சுமி மாதிரி பொண்ணை பார்த்து வச்சுட்டு வந்திருக்க சும்மா தல தலன்னு கட்டிக்கிறா அப்படிங்கிறாங்களே பேசாம கட்டிக்கிறத விட்டுட்டு என்னமோ தாரணி ஊரணின் கதை அளக்குறான் அவனுக்கு ஏய்

கண்டிப்பா நான் அந்த தாளிய வாங்கிட்டு போய் என் சாரணி கழுத்துல கட்டி இங்க கூட்டிட்டு வந்துருவேன் என்னது சாரண கழுத்துல கட்டுறைய அப்ப எனக்கு என்னடா மரியாதை வச்சிருக்கேன் மம்மி இந்த காதல் விஷயத்துல மரியாதை மட்டுக்கே இடம் கிடையாது முதல்ல என்ன கேட்காம வாக்கு கொடுத்தது தப்பு அதுக்கு என்ன தண்டனை உண்டோ அதை நீங்க அனுபவிச்சே தீரணும் குட் நைட் பேசுறேன் அவன்தான் பேச வேண்டியது எல்லாம் பேசிட்டே போயிட்டானு இனிமேலத்தை நின்னுட்டு பேசுறது நீங்களும் கேட்டுகிட்டு தான் இருந்தீங்களேன் இப்ப அவன என்ன செய்யறது ஒண்ணும் செய்யக்கூடாது அவனை பொறுத்தவரை அவன் கரெக்ட் மாமா அந்த முட்டா பைய பக்கம் பேசிக்கிட்டு இப்ப பேசலடா இதுக்கு மிஞ்சியே எல்லாம் அத்தை ஆச்சு இந்த மாதிரி கிறுக்கு பிரச்சனை எல்லாம் நான் போயிட்டு எந்த விஷயத்திலயும் தலையிடாதேன்னு கேட்டாதான அனுபவிக்கட்டும் இப்ப நான் என்ன பண்ணுவேன் அந்த ஏழையின் மனசுல எல்லாம் இல்லாத ஆசையை உண்டு பண்ணிட்டு என்னால முடியாதுன்னு நான் எப்படி சொல்லுவேன் நீ என்ன நீ சும்மா நைங்க ஏன் விஷயம் முடியலன்னு சொல்ற முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிடு எப்படிடா

வெரி குட் பாய் வெரி குட். த, தைமனே மூய் வெரி. இந்த மாலச்சின் இந்த மோதிரத்தை இந்த கொடைக்குள்ள போடுவேன் நீயும் உங்க வீட்டுக்காரனோ கொடைக்குள்ள கைய விட்டு எடுக்கணும் யார் எடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த மோதிரம். என்ன? எது எதுங்க பாக்கல அவங்க சாலா பிட்ட. எஸ். இந்த மந்து. இது என்ன வைர மோதிரமா? எடுத்தா சொன்னது கவர் இது மறந்துட்டா இப்படி கட்டிக்க என்ன எப்படி வச்சு காப்பாத்துறீங்களோ அதே மாதிரி அவளையும் காப்பாத்தணும்னு சொன்னா இல்லையா அதுக்கு சம்மதம் சொன்னா இல்லையா சம்மதம் தானே இப்ப என்ன செய்யணும் எடுக்கல என்ன என்ன கேவலா என்ன பச்ச பிள்ளை மாதிரி விளையாட்டு இருக்கு

வேண்ட ரகேஷ் ஒண்ணு வீடு எப்படிக்கா? இருக்கா வீடு மூணு நாய் இருக்கு ஒரு நாய்க்கு ஒரு நாளைக்கார செலவு தான் நம்ம குடும்பத்துக்கு ஒரு வழக்கத்துக்காகது என்ன